Please subscribe Sadhguru Sai Creations.
கிழங்கு வகைகள் ஒரு சிலருக்கு என்னென்னா, இந்த கிழங்கு வகைகள் சாப்பிடலாமா கூடாதா, கிழங்கு வகைகளில் அதிகமான மருத்துவ பலன்கள் இருக்கா, இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்குது. கிழங்கு அப்படின்னு சொல்கிறது அதனுடைய மொத்த சத்துக்களையும் அதோட சத்துக்கள் எல்லாமே வந்து சேகரித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் நம்ம வந்து வேருன்னு சொல்கிறோம். மூட்டு வலி தொடர்பான மருந்துகள் செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான கிழங்கு வகை இது. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா கிழங்காகவும் கிடைக்குது, இல்லை இதோட பவுடராகவும் கிடைக்குது. இதை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். கிழங்கு வகைகள் ஒரு சிலருக்கு என்னென்னா, இந்த கிழங்கு வகைகள் சாப்பிடலாமா கூடாதா, கிழங்கு வகைகளில் அதிகமான மருத்துவ பலன்கள் இருக்கா, இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்குது. கிழங்கு வகைகள் பொறுத்த வரைக்கும் நிறைய மருத்துவ குணங்கள். ஏன்னா ஒரு தாவரத்தோட வேர் பகுதி தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல ஒரு சித்த மருந்து செய்யணும்னா வேர் பகுதியை தான் நம்ம வந்து சூஸ் பண்ணி மருந்தாக செய்வோம். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா தழை பகுதியோ இல்லை மற்ற பாகங்களோ நம்ம வந்து எடுக்கிறோம். இதில் கிழங்கு அப்படின்னு சொல்கிறது அதனுடைய மொத்த சத்துக்களையும் அதோட சத்துக்கள் எல்லாமே வந்து சேகரித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் நம்ம வந்து வேருன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு தாவரத்தோட மொத்தமான சத்துக்கள் எல்லாமே சேகரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த இடம் தான் நம்ம வந்து கிழங்கு, ரைசோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த கிழங்குல தான் நிறைய சத்துக்கள், தாவரத்தோட முழு சத்துக்களும் அதில் சேமித்து வச்சிருக்கு. அதை தான் நம்ம வந்து கிழங்காக நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி கிழங்கு வகைகள் நிறைய மருத்துவ குணங்களும் நிறைஞ்சிருக்கும். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிழங்குகள் அப்படின்னு சொல்லும்போது அதோட ப பங்களிப்பு ரொம்ப அதிகம். ஸோ ஒவ்வொரு மருந்துகள் முக்கியமான நிறைய மருந்துகள் செய்யும்போது மூட்டு வலி தொடர்பான மருந்துகள் செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து அமுக்ரா கிழங்கு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கிழங்கிலிருந்து செய்யக்கூடிய மருந்து வகைகள். அதே மாதிரி தான் பெண்களுக்கு உடல் உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகள், கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளுக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு இதை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி தான் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான கிழங்கு வகை இது. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா கிழங்காகவும் கிடைக்குது, இல்லை இதோட பவுடராகவும் கிடைக்குது. இதை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். முக்கியமான நிறைய மருந்துகளில் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா சைக்காலஜிக்கலாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். அதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு கிழங்கு, இந்த கிழங்கு பயன்படுது. அதுதான் நிலப்பனை கிழங்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த நிலப்பனை கிழங்கு அப்படின்னு சொல்லக்கூடியது வெளியிலேருந்து பார்க்கும்போது நல்ல ஒரு கோல்டன் கலரில் அந்த மலர்கள் ஃப்ளவர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு கோல்டன் கலரில் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும், புல் வகையை சேர்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து அடியில் அதனுடைய வேர் எல்லாமே நல்லா அந்த ஃபுட்டு அதனுடைய மொத்த சத்துக்களும் சேர்ந்து சேர்ந்து என்ன கிழங்கு மாதிரி பருத்து இருக்கும். இந்த கிழங்கை நம்ம எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்? பெரும்பாலும் மலைப்பகுதிகளில் இது நிறையவே நமக்கு கிடைக்கும். இதை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்? இந்த உலர்ந்த கிழங்கை அந்த பொடியாக்கி நிறைய மருந்துகளுக்கு நம்ம சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துகிறோம். மருந்தை தாண்டி இதை தனியாக இந்த பொடியை மட்டும் வேறு என்னென்ன பிரச்சனைகளுக்கு நம்ம பயன்படுத்தி நல்ல ஒரு குணம் பெறலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக நரம்புகள் தொடர்பான பிரச்சனை. குறிப்பிட்டு பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு ஆண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டி இருக்கும் பொழுது நரம்புகள் வந்து ஒரு தளர்வு ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. வலிமை இல்லாத மாதிரி இருக்குது, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது, விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கு நரம்பு சம்பந்தப்பட்டதோ இல்லை நமக்கு தசைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கோ நமக்கு இந்த நிலப்பனங்கிழங்கு பயன்படுது. இதை எப்படிங்க நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த பொடியை பாலில் கலந்து நம்ம சாப்பிடலாம். பேசிக்காக அந்த நிலப்பனங்கிழங்கு பொடி வந்து கடைகள்லையும் இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெது வெதுப்பான பாலில் கலந்து கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்து நம்ம குடிக்கணும். இரவு நேரத்தில் குடிக்கும் பொழுது ஆண்களுக்கு மிக சிறந்த ஒரு பலத்தை தரக்கூடியது. பலம் அப்படின்னு சொன்னால் நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள், இந்த பார்க்கின்சன் disease இருக்குது, மயஸ்தீனியா கிராவிஸ் இருக்குது, பெல்ஸ் பால்சி அப்படின்னு சொல்லுவோம், முகத்தில் ஒரு பக்கம் மட்டும் நரம்புகள் வந்து செயலிழந்து இருக்கிறது, இல்லை ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, அது பேரலைசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த நிலப்பனங்கிழங்கு பொடியாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது, பாலில் கலந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் நமக்கு தெரியும். தொடர்ந்து இதை பயன்படுத்திட்டே வந்தோம்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் இதிலிருந்து நமக்கு சரியாகுது. இன்னும் முக்கியமாக பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு இரவு நேரத்தில் சரியாக உறக்கம் இல்லாமல் இருக்கும். அந்த உறக்கமின்மை அப்படின்ற பிரச்சனையை நம்ம சரி செய்யறதுக்கு நிலப்பனங்கிழங்கு பயன்படுது. இந்த உறக்கமின்மையை நம்ம எப்படி சரி செய்யலாம்? நிறைய பேர் வந்து இந்த சைக்காலஜிக்கல் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்ட்ரெஸ் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, இதை சரி செய்யணும் அப்படின்னா நிலப்பனங்கிழங்கை பயன்படுத்தலாம். இந்த கிழங்கை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பாலில் பிட்டவியல் செய்து பயன்படுத்தும் போது இதோட ஆற்றல் அதிகமாக இருக்கும். எப்படின்னா அந்த நிலப்பனங்கிழங்கு பொடியை நம்ம ஒரு பாத்திரத்தில் துணி கட்டி அதுக்கு மேலே இந்த பவுடர்ஸ் பவுடரை வச்சுட்டு கீழே வந்து பாலில் வேக வைக்கணும். ஸோ நம்ம வந்து இந்த இட்லியெல்லாம் வேக வைக்கிற மாதிரி தான். ஸோ அடியில் வந்து பால் விட்டு அதுக்கு மேலே இந்த நிலப்பனங்கிழங்கு பொடியை வச்சு வேக வைத்து மூடி வச்சு வேக வைக்கணும். அதுக்கப்புறம் இதை எடுத்து நல்லா நிழலில் உலர்த்திடணும். இதனோட சீரகம், கருஞ்சீரகம், சுக்கு, வால்மிளகு, ஏலக்காய் இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து பவுடராக சேர்த்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தூக்கம், இந்த ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், சரியான உறக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பதப்படுத்தப்பட்ட, அதாவது சுத்தம் செய் சுத்தி செய்யப்பட்ட இந்த நிலப்பனங்கிழங்கு பொடியோட இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது அதிக பலன் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஆண்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த testosterone ஹார்மோன் லெவல் குறைவாக இருக்கும். ஸோ டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க, ஹார்மோன் லெவல் எவ்வளோ இருக்குது, அந்த ஹார்மோன் லெவல் குறைபாடு இருந்துச்சுன்னா அதற்கப்புறம் தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதனாலேயே சில ஆண்களுக்கு என்ன ஆகும்னா எரெக்ஷன் ப்ராப்ளம் ஏற்படுறது, ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்கிறது, அந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இருக்கும். அதை சரி செய்யறதுக்கு தான் இந்த நிலப்பனங்கிழங்கை நம்ம பயன்படுத்தலாம். இந்த நிலப்பனங்கிழங்கோட பூனைக்காளி விதை பொடி, அஸ்வகந்தா பொடி, அடுத்ததாக தண்ணீர் விட்டான் பொடி மூன்றும் சேர்த்து நம்ம பயன்படுத்த போகிறோம். மூன்றும் சேர்த்து நம்ம எடுக்கும்பொழுது அதோட பலன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கும் தசைகள் வலிமையாக இருக்கிறதுக்கும் நமக்கு இது பயன்படுது. தொடர்ந்து இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த நிலப்பனங்கிழங்கோட இப்போ நிலப்பனங்கிழங்கு ஒரு அரை கிலோ இருக்குது அப்படின்னா மீதி மூலிகைகள் எல்லாமே இருநூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். இந்த அஸ்வகந்தா பொடி, தண்ணீர் விட்டான் பொடி, பூனைக்காளி விதை பொடி, இது எல்லாமே இருநூறு கிராம் அளவுக்கு எடுத்து இதை சமமாக கலந்துட்டு இதை ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ ஆண்கள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஸோ அந்த விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கவும், உடல் சோர்வு இருந்துக்கிட்டே இருக்கும், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை டயபெட்டிஸ் வந்து சர்க்கரை நோய் வந்து அதனால் எனக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ, ஸ்டாமினா குறைவாக இருக்குது, சுகர் வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஸ்டாமினா குறைவாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்வீங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா அதற்கு ஏற்ற மாதிரியும் இந்த நிலப்பனங்கிழங்கை நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக இந்த டெஸ்ட் எடுத்து, அதாவது இந்த medicines எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்பெர்ம் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த medicines எடுத்ததுக்கப்புறம் ஒரு நாற்பத்தி எட்டு நாளோ இல்லை இரண்டு மாதங்கள் முழுவதுமாக எடுத்ததுக்கப்புறம் திரும்ப டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதனோட ஆற்றல், அதோடைய பலன் வந்து நமக்கு அதிகமாகி இருக்கிறது நல்லாவே தெரியும். ஸோ தொடர்ந்து இந்த நிலப்பனங்கிழங்கு பொடியை பயன்படுத்தலாம். இதை தாண்டி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இன்டைஜஷன் இருக்குது, இல்லை அல்சர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளத்துக்கும் இந்த நிலப்பனங்கிழங்கு பயன்படுது. சித்த மருத்துவத்தில் ஆண்களுக்கு செய்யக்கூடிய, அதாவது இந்த ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ்க்காக ஆண்களுக்கு தரக்கூடிய மருந்துகளை முக்கியமாக லேகிய வகைகளில் நிலப்பனங்கிழங்கு பயன்படுது. இந்த நிலப்பனங்கிழங்கோட சில விதைகளை நம்ம சேர்த்து பயன்படுத்தும் பொழுது, விதைகள் அப்படின்னு சொன்னால் சூரியகாந்தி விதைகளோ இல்லை பூசணி விதைகள், வெள்ளரி விதைகள், அதுக்கப்புறம் ஆளி விதை, ஆலம் விதை, இது எல்லாமே நம்ம சேர்த்து பொடியாக்கி இந்த பொடியோடு சேர்த்து பசும்பாலில் கலந்து நம்ம சாப்பிடும்பொழுது அதிகமான பலன், அதிகமான உடல் உஷ்ணம் இருக்குன்னா அதை சரி பண்ணுறதுக்கும் இந்த கிழங்கை நம்ம கிழங்கு பொடியை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ உடலில் ஏற்படக்கூடிய அதிகமான உஷ்ணம், கால்சியம் குறைபாடு, புரோட்டீன் குறைபாடு, இதை சரி செய்கிறதுக்கு நமக்கு நிலப்பனை கிழங்கு பொடி பயன்படுது. இதனோட மற்ற மூலிகைகள் சேர்த்து பயன்படுத்தும் பொழுதும் நமக்கு அதிக பலன் கிடைக்குது. பொதுவாக ஆண்கள் தொடர்பான நிறைய பிரச்சனைகளுக்கு மூலிகைகள் நிறைய இருந்தாலும் அதில் இந்த நிலப்பனங்கிழங்கை நம்ம வந்து செலக்ட் பண்ணி தனியான ஒரு மருந்தாக சாப்பிடும்போது, சிலருக்கு வந்து இந்த கிழங்கு வகையான மருந்துகள் சாப்பிடும்போது வயிறு உப்புசமாகுது, அஜீரணம் ஆகிற மாதிரியோ இல்லை வாந்தி வர மாதிரி ஒரு உணர்வு தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நிலப்பனங்கிழங்கை பயன்படுத்தும் போது அந்த மாதிரி சென்சேஷன் இருக்காது. நான் சொன்ன மாதிரி மற்ற மூலிகைகளோடு கலந்து நம்ம சாப்பிடும்போதும் இல்லை லேகிய வகையாக சாப்பிடும்போதும் நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ கிழங்கு வகைகளில் நிறைய இருந்தாலும் நிலப்பனங்கிழங்கோட பலன்கள் என்ன, மருத்துவ ப பயன்கள் என்னன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.